Kada(vu)l Endral Enna? கடல் நீரிலே ஒரு நாள் மீன் ஒன்று தன் போக்கில் நீந்தி கழித்தவாறு ஆனந்தமாக சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த கடற்கரையில் சில சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருப்பதை பார்த்தது. அதில் சில சிறுவர்கள் கடல் கடல் என்ற வார்த்தையை பேசிக் கொண்டிருப்பதை கேட்க நேர்ந்தது. அந்த மீனுக்கு இந்த வார்த்தை புரியவில்லை. இது என்ன கடல் என்ற வார்த்தை? இதை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. அது என்னவாக இருக்கும்? அது எப்படி இருக்கும்? அப்படி ஒன்று இருக்குமானால் அது நமது நண்பனா அல்லது பகைவனா என்றெல்லாம் பலவாறு சிந்தனை செய்த அந்த மீனுக்கு எதுவும் புரியவில்லை. உடனே அந்த மீன் தனது நண்பனான மற்றொரு மீனிடம் சென்று, இன்று நான் கடற்கரையில் சில சிறுவர்கள் விளையாடும் போது கடல் கடல் என்ற வார்த்தையை கூறுகின்றார்களே, நீ அந்த கடலை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றாயா என்று கேட்டது. அதற்கு அந்த நண்பன் மீனும், எனக்கும் இந்த கடலை பற்றி தெரியவில்லை, எதற்கும் நாம் நம்முடைய பெரியோர்களிடம் கேட்டு பார்க்கலாம் என்று கூறியவாறு அவைகளுடைய அம்மா, அப்பா மற்றும் தாத்தா, பாட்டி மீன்களிடம் சென்று இந்த கடல் என்றால் என்ன என்று கேட்டன. அவைகளுக்கும் கடல் என்றால் என்ன என்பது தெரியவில்லை. ஆகவே அதில் கடைசியாக ஒரு மீன், இது ஏதோ நாமெல்லாம் அறியாத புதிராக உள்ளது. இந்த கடலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அறிவில் முதிர்ந்த ஞானியான ஆமை ஒருவரை எனக்கு தெரியும். அவர் நம்மிடையே கடந்த 200 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்து வருகின்றார் என எனது தாத்தா பாட்டி கூறியிருக்கின்றார்கள். அவர் இங்கிருந்து வெகு தொலைவில் வசித்து வருகின்றார். நாம் அனைவரும் அவரிடம் சென்று இந்த கடல் என்றால் என்ன என்பதை கேட்கலாம் என ஆலோசனை கூறியது. அதை ஏற்றுக்கொண்ட மற்ற மீன்களும் அந்த ஞானியாகிய ஆமையிடம் சென்றன. அதை கண்ட ஆமையார், இந்த மீன்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு தன்னை பார்க்க வந்திருப்பதின் நோக்கம் என்ன என கேட்டது. அந்த மீன்களும் ஆமையாரிடம் கடல் என்றால் என்ன என்று கேட்டன.
அந்த ஞானியாகிய ஆமையார் இந்த அறியாமை மீன்களின் ஆழமான சந்தேகத்தை கேட்டு பலமாக சிரித்துவிட்டு, அன்பர்களே, நீங்கள் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, எங்கே நீந்தி கழிக்கிறீர்களோ அதுவே கடல் என்றது. மேலும் நீங்களும் நானும் இங்கிருக்கின்ற எல்லோரும் இந்த கடலிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றும் கூறியது. அதை கேட்ட மீன்கள் அப்படியா என்று ஆச்சரியப்பட்டது. ஆமையாரின் அனுபவ வார்த்தையின் உண்மைத்தன்மையை உணர்ந்து கொண்ட மீன்கள், நாம் எல்லோருமே இந்த கடலுக்கு வேறாக இல்லை, நாமும் இந்த கடலும் ஒன்றே என்று உணர்ந்து கொண்டன. அதுபோல நாம் எல்லோரும் அந்த கடவுளுக்கு வேறாக இல்லை. இருப்பினும் அதை நாம் உணராமல் நமது புலன்களின் அடிப்படையிலும் மற்றவர்களால் புறத்திலே ஏற்றி வைக்கப்பட்ட எண்ணங்களின் விஷய சுகங்களின் அடிப்படையிலும் அநேக விதமான விவகாரங்களில் ஈடுபட்டு அல்லல் பட்டு கொண்டும் அங்கும் இங்கும் கடவுளை தேடி அலைப்பாய்ந்து கொண்டுள்ளோம். உண்மையில் நமக்கு வேறாக கடவுள் இல்லை. கடவுளே நம் மூலமாக தான் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆகவே நாமும் கடவுளும் ஒன்றே. இது புரியாமல் எல்லோரும் ஏராளமான அறியாமை எண்ணங்களில் சிக்கிக்கொண்டு விரைவான வாழ்க்கை முறைகளை வாழ்ந்து கொண்டு மனம் போன போக்கிலே போய்கொண்டும் இருக்கின்றோம். மேலும் மற்றவர்கள் வாழ்க்கையை கண்டு பொறாமை கொண்டு மற்ற விஷய சுகங்களில் சிக்கிக்கொண்டு போட்டி பொறாமை எண்ணங்களால் நம் உண்மைத்தன்மையை உணர முடியாமல் இருக்கின்றோம். எனவே இருப்பதெல்லாம் இறைவனே என்பதினால் எல்லாவற்றிலும் அவனை காணுகின்ற ஆனந்த வாழ்க்கையை அனைவரும் வாழுமாறும் அவ்வாறு வாழுகின்ற அந்த உயரிய வாழ்க்கையே உண்மையான இறை வாழ்க்கை என்பதாலும் இருமைகள் இல்லாத இறைவனை எல்லாவற்றிலும் காணுமாறு இந்த கதையின் மூலம் வலியுறுத்தப்படுகின்றது. ஓம் தத்சத்.